வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஜனவரி பதினெட்டு. தேவ மகிமைக்கு பிரதிவினை. நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிர் உள்ளவருமாய் இருக்கிறேன் என்றார். வெளிப்படுத்துதல் ஒன்று வசனம் பதினேழு. மயங்கி விழுந்து விட்டார் என்று சொல்லப்படுவதை கேட்டிருப்பீர்கள். இன்றைய வசனத்தில் யோவானுக்கு அதுதான் நடந்தது. அவர் செத்தவனைப் போல இயேசுவின் பாதத்தில் விழுந்தார். மேலும் இவ்வாறு நடந்தவர்களில் இவர் முதல் நபர் அல்ல. மகிமையை அடைந்த கர்த்தரை பார்த்தபோது தானியேலும் மயங்கி விழுந்தார். என் பெலனெல்லாம் போயிற்று, என் உருவம் மாறி வாடி போயிற்று, திடனற்று போனேன். தானியேல் பத்து வசனம் எட்டு. இந்த அனுபவத்திற்கு முன்னர்தான் கிட்டத்தட்ட யோவானைப் போலவே இந்த தீர்க்கதரிசியும் இயேசுவின் தோற்றத்தை பற்றி விவரித்திருப்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இது போன்ற ஒற்றுமைகள் இங்கு மட்டுமில்லை. இன்றைய வசனத்தில் யோவானுக்கு கிறிஸ்து செய்தது போல தானியேல் மயங்கி விழுந்த போதும் காபிரியேல் தூதன் அவரை தொட்டு வசனம் பத்து, தானியேலே பயப்படாதே வசனம் பனிரெண்டு என்று சொன்னார். தானியேலை காபிரியேல் பிரியமான புருஷன் என்றும் கூறினார். வசனம் பதினொன்று பத்தொன்பது. சுவிசேஷ புத்தகங்களில் யோவான் தன்னை பற்றி இயேசுவுக்கு அன்பாய் இருந்தவன் யோவான் இருபத்தி ஒன்று வசனம் இருபது என்று குறிப்பிட்டார். இவ்வாறு பலப்படுத்தப்பட்ட பிறகே இருவருக்கும் கடைசி கால தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டது. கிறிஸ்து பூமியில் இருந்தபோது இவ்வாறுதான் தம் சீடர்களை பெரும்பாலும் தேற்றினார். அவர் அவர்களிடம் பயப்படாதிருங்கள் என்று சொல்வதுண்டு. மத்தேயு பதினான்கு இருபத்தி ஏழு, பதினேழு ஏழு, இருபத்தி எட்டு பத்து. இங்கு இந்த வசனத்தில் ஏன் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று கிறிஸ்து குறிப்பாக கூறினார். ஏனென்றால் தாமே முந்தினவரும் பிந்தினவரும் என்றார். இது அந்த புத்தகத்தின் முடிவில் வெளிப்படுத்துதல் இருபத்தி இரண்டு பதிமூன்றில் அவர் தம்மை பற்றி சொல்வதை குறிக்கிறது. மேலும் அது ஏசாயா நாற்பத்தி நான்கு ஆறின் மொழிபெயர்ப்பாகவும் உள்ளது. அங்கே தேவன் நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னைத் தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார் என்று சொன்னார்.
மேலும் தேவன், நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள், அக்காலம் முதற்கொண்டு நான் அதை உனக்கு விளங்க பண்ணினதும் முன் அறிவித்ததும் இல்லையோ என்று சொன்னார். வசனம் எட்டு. பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் சர்வத்தையும் அறிந்த ஒரே தேவன் நமக்கு பின் நிகழவிருப்பதை தொடக்கத்திலேயே அறிவித்துள்ளார். நாற்பத்தி ஆறு பத்து. பொது மொழிபெயர்ப்பு. யோவானிடம் எழுதி வைக்கும்படி கிறிஸ்து சொன்ன ஒவ்வொன்றும் தான் வெளிப்படுத்துதல் புத்தகம். அதிலுள்ளவைகள் நடக்கும். கிறிஸ்து ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றுவார். தம்முடைய வார்த்தையை நம்புகிறவர்களை நித்திய மரணத்திலிருந்து காப்பாற்றி இறுதி வெற்றியை பெற்றுக் கொடுப்பார். மகிமையுள்ள மீட்பரே, நாம் உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளை நம்புகிறேன். நீர் சொன்ன யாவும் நிறைவேறும் என்கிற நிச்சயத்தில் நான் இளைப்பாற முடியும். அதிக ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் பதினான்கு பதிமூன்று பதினான்கு, யோபு நாற்பத்தி இரண்டு ஐந்து ஆறு, ஏசாயா நாற்பத்தி எட்டு பனிரெண்டு பதிமூணு. ஆமேன்.